Hi friends, welcome to SelVlog. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காரோட வாட்டர் வாஷ் தான் பார்க்க போகிறோம். இப்போ வாட்டர் வாஷ் பண்ணுறதுக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Moto 38 இங்கே தான் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பொங்கலுக்காக ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்காங்க. அதுதான் இந்த வீடியோவில் நம்ம எக்ஸ்பிளைனும் பண்ண போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க. நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
நான் ஜென்ரலாக கார் வாஷ் பண்ணுறதுக்காக தாங்க இன்றைக்கி நான் வந்திருந்தேன். எந்த பிளானும் இல்லை. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இவர் பொங்கலுக்காக வந்து ஒரு ஆஃபர் போயிட்டுருக்குங்க, நீங்கள் வேணால் ட்ரை பண்ணுறீங்களா, 2500 ரூபா பேக்கேஜை வந்து நாங்கள் உங்களுக்கு 999க்கு பண்ணித்தரோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அந்த டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா சரி என்னங்க அதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு கேட்கும்போது சொன்னார், இந்த மாதிரி கார் வேக்கம் க்ளீனிங், அப்புறம் டோரோட pad polish, glass cleaning, tyre polish, under chassis cleaning, wheel arch and tyre cleaning, dashboard polish, engine room cleaning and polishing, full body detail washing. இது போக ஒரு யூவி வேக்ஸ் பாலிஷ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1500 ருபீஸ் ஒர்த்தது. அதுவும் வந்து உங்கள் நமக்கு இந்த பிளான்லேயும் இன்க்ளூடடாக வந்துடுது. இது போக ஒரு duster or blind mirror or door guard, இந்த மூணு ஐட்டம் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா கம்மிங் வெனஸ்டே 10ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரைக்கும் 5 நாள் இருக்குங்க. லொக்கேஷனை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோலேயே நான் வந்து பின் பண்ணுறேன். கூகுள் லொக்கேஷனும் உங்களுக்கு நான் கமெண்டில் ஆர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நம்ம காருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 2500 ரூபா செலவு பண்ணுறது வந்து ரேரு தான். இப்போ வந்து நமக்கு 1000 ரூபாய்க்கே அந்த பேக்கேஜ் கிடைக்கிது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் காருக்கு. இவங்க இந்த ஆஃபர் வந்து போட்டது எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா உடனே சரி எனக்கும் அதே பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு எனக்கு வாஷை முடிச்சுட்டு கையோடு எனக்கு என்னுடைய கிஃப்ட்டையும் சூஸ் பண்ண சொன்னாங்க. அதையும் நான் சூஸ் பண்ணி நான் எடுத்துட்டேன். எனக்கு வந்து அந்த பிளைண்ட் மிரர் வந்து தேவைப்பட்டுச்சு, அதனால் அதை நான் வாங்கிட்டேன். நீங்களும் வந்து உங்களுடைய காரை சர்வீஸ் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். இது ஒரு நல்ல ஆஃபர், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Moto 38ல் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டர் வாஷ் ஒர்க் மட்டும் இல்லாமல் பெயிண்டிங், டிங்கரிங், அப்புறம் ஜென்ரல் செக்கப், காருக்கான ரிலேட்டடான எல்லா ஒர்க்குமே பண்ணுறாங்க. என்ஜின் ஒர்க்லேருந்து எல்லாமே பண்ணுறாங்க. இப்போதைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா general service, water wash, tinkering, painting எல்லாத்துக்குமே கரெக்டாக ப்ராப்பரான லேபர் வச்சு பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் வந்து உங்கள் காரை வந்து ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, உங்கள் காரில் ஏதாவது அடிபட்டது இருக்குது, வண்டியை ரெடி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் நேரடியாக வாங்க, வந்து எவால்யூவேட் பண்ணுங்கள். எவால்யூவேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸ், நல்ல வெளியில் விடவும் குவாலிட்டியாகவும் ரேட் கம்மியாகவும் உங்களுக்கு பெட்டராகவும் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கார் வாஷ் முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப thanks. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.